வணக்கம் கும்பாரி, எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு கடிகை சீ ஃபுட்டில் இறால் சம்பல் பற்றி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கடிகை சீ ஃபுட்டினுடைய இறால் சம்பல் இது வந்து அருமையான ஒரு கடல் உணவு. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இட்லி, தோசை, கஞ்சி மற்றும் அரிசி சாதம் இவைகளோடு சேர்ந்து சாப்பிட்டா சாப்பாடு அதிகமாக நம்மளால் சாப்பிட முடியும். இந்த கடல் உணவு உங்களுக்கு தேவைன்னா எங்களுடைய Kadikai Seafood வெப்சைட்டில் வாங்க. கேஷ் ஆன் டெலிவரி முறையும் ஆன்லைன் பேமெண்ட் முறையும் இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய ஆர்டர் உடனுக்குடன் உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பி வைக்கப்படும். நாங்கள் எங்களுடைய விழா காலங்களில் எங்களுடைய கடல் உணவுக்கு விலை தள்ளுபடி அறிவித்து வருகிறோம். இந்த தகவல் உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் எங்களுடைய Kadikai Seafood YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பந்தான் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு தெரிய வரும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி கும்பாரி.